Friends, Pandian store serial next episode review பார்க்கலாமாங்க. அங்கே மயிலும் அவங்க அம்மாவுமே ரொம்பவே கோவமாகவும் மயிலை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மயிலும் நான் அந்த வீட்டில் தான் வாழுவேன், இல்லைனா நான் செத்துடுவேன் அப்படின்ற மாதிரியுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்க. அவங்க அம்மாவுக்கு இந்த விஷயத்தில் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழம்பி போய் அங்கே வீட்லேயே உக்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டுமே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரவணனும் பாண்டியனுமே கடைக்கு போயிடுறாங்க. இங்கே கோமதி, ராஜி, அரசின்னு சொல்லிட்டு மூணு பேரும் உக்காந்துக்கிட்டு அங்கே மயில் இது மாதிரி விஷயம் பண்ணியிருக்க மாற்று பண்ணிருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர் எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் அவள் இவ்வளோ பெரிய விஷயத்த எல்லார்கிட்டையுமே மறைச்சதும் இல்லாமல் நம்ம மேலே பழியை தூக்கி போட்டுட்டு அவள் பாட்டுக்கு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதியுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே அரசியும் அத்தை நீங்கள் அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, அங்கே சரவணன் தானே அவரு மயிலு கூட வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதே மாதிரி டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க, அவர் இத்தனை நாளாக அவங்க பண்ணுற இந்த பொய் ஃப்ராடு தனத்தெல்லாமே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இதுக்கு மேலே அவங்க தனியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்கல்ல, நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரியே நம்ம டைவர்ஸுமே அப்ளை பண்ணி நம்ம சீக்கிரமாக மயிலுக்கும் சரவணனுக்கும் நம்ம டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரியுமே அரசியும் ராஜியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதை யோசிச்சுக்கிட்டே கோமதியுமே உக்காந்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியன்கிட்ட சரவணனும் அப்பா எனக்கும் மயிலுக்கும் டிவோர்ஸ் வந்து அப்ளை பண்ணுறதுக்காக ஒரு வக்கீல்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அவங்க வீட்டுக்குமே நான் கொரியர் போட்டிருக்கேன், அந்த வக்கீல் நோட்டீஸு அவங்க வீட்டுக்குமே போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டுறாங்க. உடனே பாண்டியனும் ச நீ நீ என்ன சொல்கிறியோ எனக்கு அதில் தான் சம்மதம், ஏன்னா உன்னோட வாழ்க்கையை நான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா நாசம் பண்ணிட்டேன், உன்னோட வாழ்க்கையை நான் இப்படி பண்ணிட்டேன்றதுனால எனக்கு தினமும் பார்த்தீங்கன்னா குற்ற உணர்ச்சியில் நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு தெரியாமல் இருந்தேன். ஆனால் உன்னோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீ என்ன பண்ணுறியோ அதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் இங்கே சரவணனுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா இத்தனை நாளாக அவங்க உண்மையெல்லாம் தெரிஞ்சு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டிருந்ததை விட இப்போ டிவோர்ஸ் வாங்கிட்டு நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இங்கே சரவணனுக்கு இருக்குது. இந்த வக்கீல் நோட்டீஸுமே அங்கே வீட்டில் யாருங்க அப்படின்ற மாதிரியுமே அங்கே கொரியர்லேருந்து வந்து அந்த நோட்டீஸையுமே கொடுத்துட்டு போயிடுறாங்க. இதை பிரித்து படித்து பார்க்குறாங்க மயிலுமே. இதை பார்த்ததும் அம்மா உண்மையிலேயே அவங்க டிவோர்ஸ் நோட்டீஸ் எனக்கு அமுச்சிட்டு இருக்காங்க, இதுக்கு மேலே என்னால் அந்த வீட்டில் வாழ முடியாதா அப்படின்ற மாதிரியுமே மயில் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா ரொம்பவே கோவமாகவும் இதுக்கு மேலே நம்ம சும்மா இருந்தால் ஆகாது, இதுக்கு மேலே அவங்க ஃபேமிலி மேலேயே நம்ம கேஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி மயிலை கூட்டிக்கிட்டு அங்கே போலீஸ் ஸ்டேஷனுமே போயிடுறாங்க. உடனே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு ஐயோ என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அம்மா எதுக்குமா கத்திக்கிட்டு இருக்கீங்க, இங்கே உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து சொல்லுங்க, நான் கேஸ் போடுறேன் அப்படின்ற மாதிரியுமே அங்கே போலீஸுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே எங்கள் மயிலவங்க அம்மாவும் மேடம் எங்கள் எங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க, கல்யாணம் பண்ணும்போதும் நாங்கள் நிறைய வரதட்சணை கொடுத்தோம், ஆனால் இப்போவுமே வரதட்சணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயில் கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் எங்ககிட்ட எந்த பணமும் இல்லாததுனால நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். அதனால எங்கள் மயிலை அடித்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுட்டாங்க. எங்கள் எங்கள் பொண்ணோட வாழ்க்கை இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு பதில் நீங்கள் தான் சொல்லணும். அவங்க வீட்டு ஃபேமிலி மேலே எல்லார் மேலேயுமே நான் கேஸ் கொடுக்குறேன். அவங்க பேரெல்லாம் எல்லார் பேரும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எல்லாரையுமே தூக்கிட்டு வந்து நீங்கள் உள்ள வைங்க அப்படின்ற மாதிரியுமே மயிலவங்க அம்மா கேஸ் கொடுத்துட்றாங்க. உடனே அம்மா நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, நான் விசாரித்து பார்த்துட்டு அவங்களுக்கு அவங்க கூட சேர்த்து வைக்க வேண்டியது எங் என் என்னுடைய பொறுப்பு அப்படின்ற மாதிரியுமே போலீஸ் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு இங்கே மயிலவங்க அம்மாவுமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் மயிலுங்க கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அங்கே பாண்டியன் குடும்பத்துக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா கேஸுமே கொடுத்துருக்காங்க. எந்த தப்பும் பண்ணாதவங்க மேலே கேஸ் கொடுத்துட்டு மயில் அங்கே சாதாரணமாக உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னே மயில் போட்ட ட்ராமா தான் சொல்லலாம். ஏன்னா மயில் அங்கே அழுதுகிட்டு என்னை இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் அழுதுருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் சும்மா தான் அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. ஏன்னா மயில் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்கூட பார்க்கல. ஏன்னா இங்கே மயிலவங்க அம்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கே கூட்டின்னு போனாலுமே அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, நாங்கள் பண்ணது தான் தப்பு, நாங்கள் பண்ண தப்புக்கு அவங்க வெளியில் எங்களை அமுச்சிட்டுட்டாங்க, அவங்களுக்கு சமாதானம் பேசி என்ன அந்த வீட்டுக்குள்ளே சேர்த்து விடுங்க அப்படின்ற மாதிரியுமே கேஸ் கொடுத்தா பரவாயில்ல. ஆனால் அங்கே மயில் அவங்க வரதட்சணை குடும்பம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியுமே கேஸ் அவங்க அம்மா கொடுக்குறாங்க. அதை பார்த்துக்கிட்டு மயில் சும்மாவே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸுமே ஜீப் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வீட்டு முன்னாடி நிறுத்திட்டு அங்கே உள்ளே இருக்க எல்லாருமே ராஜி, அரசி, இங்கே கோமதின்னு சொல்லிட்டு எல்லாருமே அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. உடனே எங்கள் பாண்டியன் கடையில் இருக்கிறதுனால அங்கே கடைக்குமே போயிட்டு பாண்டியனையும் சரவணனையுமே அரெஸ்ட் பண்ணிட்டு அங்கே கூட்டிட்டு நீங்கள் வரலன்னா உங்கள் மேலே வேறு மாதிரி ஆக்ஷன் எடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே எல்லாருமே கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே ஜெயிலுமே வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இதை தெரிஞ்ச இங்கே செந்திலும் மீனாவும் ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே போலீஸ் ஸ்டேஷனுமே போகிறாங்க. இங்கே போலீஸ் கிட்ட வந்து மேடம் நீங்கள் எந்த இது சாட்சியில் நீங்கள் இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, எதனால இவங்கள உள்ளே வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா தட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மயிலவங்க அம்மா உங்கள் இது உங்கள் அத்தை மாமெல்லாம் அங்கே வரதட்சணை குடும்பம் பண்ணி எங்கள் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. இங்கே நான் அவங்க மேலே ஸ்ட்ராங்கான ஒரு கேஸ் போட்டுட்டு இருக்கேன், இதுக்கு மேலே அவங்க வெளியவே வர முடியாது, எங்கள் பொண்ணை அவங்க வீட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு வாழ வைக்கிறதுனா கேஸை இப்போவே வாபஸ் வாங்குறேன் அப்படின்ற மாதிரியுமே திமிரா பேசிக்கிட்டு இருக்காங்க மயிலவங்க அம்மா. இதை கேட்ட மீனாக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. உடனே இந்த விஷயம் உங்கள் பாண்டியன், கோமதி இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ண விஷயமே இங்கே பழனிவேலுக்கும் தெரிய வருது. பழனிவேலும் ரொம்பவே பதறி போயிட்டு அங்கே அவசரமாக வந்துக்கிட்டு இருக்காரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஏன்னா மயிலோட உண்மை அந்த நகை விஷயமெல்லாம் இங்கே இங்கே பழனிவேலுக்குமே தெரியும். அந்த விஷயத்த சொல்லி நம்ம அவங்கள வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. உடனே இங்கே பா பழனிவேல் வந்ததை பார்த்ததும் பாண்டியன், கோமதின்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கோவம் இருந்தாலுமே ஆனால் பழனிவேல் வந்தது வேறு விஷயத்துக்கு தான். ஏன்னா மயில் பற்றின உண்மையை நம்ம இங்கே சொன்னாதாங்க இவங்க ஃபேமிலியவே நம்ம வெளியில் கொண்டு வர முடியும் அப்படின்றதுனால இங்கே பழனிவேலுமே வந்து நின்றுறாரு. உடனே மீனாவும் மேடம் இவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க கிட்ட கேட்டிங்களா, நீங்கள் டீட்டெயிலாக விசாரிக்காமல் இவங்கள எதுக்காக நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுங்க, அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கே கேட்டிங்களா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க.
ஏங்க அவங்க மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க, அவங்கள விசாரிக்கிறதுக்காக நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம், இன்னும் விசாரணையே ஆரம்பிக்கல, நீங்கள் எதுக்கு இது மாதிரிலாம் பேசிக்கிட்டீங்க, நீங்கள் யார் முதல்ல அப்படின்னு மாதிரி போலீஸ் கேட்குறாங்க. உடனே மீனாவும் என்னோட மாமா அத்தை தான் அவங்க, அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, நானும் அந்த வீட்டுக்கு மருமகளாக போனவ தான், இது வரைக்குமே எங்கிட்ட இருந்து இல்லை எங்கள் அப்பா கிட்ட இருந்தோ அவங்க ஒரு ரூபா கூட வரதட்சணை கேட்டதே கிடையாது. அதே மாதிரி என்னோட நகையில் கூட அவங்க இது அந்த ஒரு கிராம் நகை கூட எடுத்திருக்க மாட்டாங்க. அவங்க சொந்த உழைப்பில் இது சொந்த காலில் நின்று சமாளித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் நீங்கள் உள்ளே வச்சுருக்கீங்களே, இவங்க என்ன தப்பு பண்ணாங்க தெரியுமா? அவங்க க கல்யாணம் பண்ணும்போது என் எங்கள் பொண்ணு எம்பிபிஏ முடிச்சிருக்கு, இது டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சனையை கூட விடுங்க. அதுவும் இல்லாமல் இவங்க வயசே பார்த்தீங்கன்னா சரவணன் அண்ணனை விட ரெண்டு வயசு அதிகம். அதே மாதிரி இந்த பொய்யெல்லாம் மறைச்சது இல்லாமல் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி இந்த வீட்டிலலாம் இருந்திருக்காங்க. இது இது இல்லாமல் அந்த நகை வந்து எண்பது பவுன் போட்டிருக்காங்க. அந்த எண்பது பவுனில் எட்டு சவரன் தான் தங்கம், மீதி எல்லாம் கவரிங் நகை. இந்த பொய்யெல்லாம் எல்லாருக்கிட்டையுமே மறைச்சிட்டு இருந்தால் அவங்களுக்கு கோவம் வருமா வராதா? இந்த உண்மையை எதுக்காக அவங்க மறைச்சிட்டு இருந்தாங்க? அதனால தான் அவங்க கோவம் வந்து இவங்கள வீட்டை விட்டு துரத்துனாங்க. இவங்க வேற மாதிரி அங்கே சொல்லி அவங்க மேலே பொய் கேஸ் போட்டிருக்காங்க. முதல்ல இவங்கள தூக்கி விளையுங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட போலீஸ்க்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. உடனே அம்மா என்னம்மா இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் சொன்னது ஒன்றா இருக்குது, இவங்க வந்து வேற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவங்க சொல்கிறதா உண்மையாம்மா அப்படின்னு மாதிரி மயில் கிட்ட கேட்குறாங்க. மயிலும் இதுக்கு மேலே நம்ம இந்த உண்மையை மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்தா நம்ம லைஃப் லாங் அந்த வீட்டுக்குள்ளேயே போக முடியாது, ஏற்கனவே டிவோர்ஸ் நோட்டீஸ் வேறு அவர் மாமா வேறு அமுச்சு விட்டுட்டு இருக்காரு, இதுக்கு மேலே நம்ம இந்த உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலுமே ஆமாம் மேடம் என்னை மன்னிச்சிக்கோங்க, அந்த நகை விஷயம் உண்மைதான், ஏன்னா எண்பது சவரன் எங்கள் அம்மா வந்து போட்டாங்க, ஆனால் அதில் எட்டு சவரன் தான் தங்கம், மீதி எல்லாம் அது கவரிங் நகை தான் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. உடனே இது என்னம்மா இது மாதிரியெல்லாம் பொய் கேஸ் போட்டு வச்சுருக்கீங்க, ஃபஸ்ட்டு உங்களை தான் தூக்கி உள்ளே போடணும், நீங்கள் இத்தனி பொய் சொன்னதுக்கு உங்களை லைஃப் லாங் வெளியே வர முடியாத மாதிரி நான் ஸ்ட்ராங்காக அவங்க கேஸ் கொடுத்தனா ஸ்ட்ராங்காக போட்டு உங்களை வெளியே வர முடியாத மாதிரி பண்ணி விட்டுருவேன், அவங்க மேலே பொய் கேஸாக கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரியுமே போலீஸ் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே மீனாக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் மீனா சொன்ன விஷயத்த கேட்டு இங்கே பாண்டியன் கோமதின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியாக தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த நகை விஷயம் இங்கே யாருக்குமே தெரியாது, அந்த விஷயத்த இப்போ சொல்லியிருக்காங்க. இங்கே போலீஸுமே அங்கே அவங்கள விசாரிச்சுக்கிட்டு இருக்கா. உடனே பழனிவேலும் மேடம் நானும் நானும் ஒரு உண்மையை சொல்லணும் மேடம், இவங்க நகை விஷயத்தில் மட்டும் இல்லை, இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த விஷயத்த கூட எல்லார்கிட்டேருந்து மறைச்சி இவங்க பொய்யா வாக்குமூலம் கொடுத்து அவங்க மேலெல்லாம் கேஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க இவங்கள ஃபஸ்ட்டு உள்ளே தூக்கி போடுங்க மேடம், இவங்க மேலே நான் கேஸ் கொடுக்குறேன், இவங்கள தூக்கி உள்ளே போடுங்க, எங்கள் அக்காவும் எங்கள் மச்சானும் யா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு வாயில்லாத ஜீவனுக்கு கூட ஒரு இது கெட்டது கூட நினச்சிருக்க மாட்டாங்க, அவங்க மேலே இவங்க பொய் கேஸ் கொடுத்துருக்காங்க, இவங்களெல்லாம் சும்மாவே விடாதுங்க மேடம், இவங்கள மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் நாடே உருப்படாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியுமே பழனிவேல் ரொம்பவே கோவமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பழனிவேல் இது மாதிரியெல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்து பாண்டியனும் கோமதியும் கொஞ்சம் பழனி மேலே மேலே கொஞ்சம் இறக்கமும் வருது. ஏன்னா பழனிவேல் அவங்க அவங்கள பழனிவேலை எவ்வளவோ அசிங்கப்படுத்தி அந்த வீட்டை விட்டு அமிச்சிருந்தாலுமே, ஆனால் தன்னுடைய அக்கா தன்னுடைய மச்சான் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த உறவில் வந்து அந்த பாசத்தில் வந்து இந்த உண்மையெல்லாம் சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியுமே வந்து இந்த உண்மையுமே சொல்லிட்டாங்க. இந்த உண்மையை கேட்டதும் போலீஸுக்குமே பயங்கர கோபமாக ஆயிடுது. ஏன்னா பொய் கேஸு கொடுத்ததும் இல்லாமல் அவங்க மேலே பொய்யா குற்றம் சொல்லியிருக்கீங்க, உங்களை தான் ஃபஸ்ட்டு உள்ளே தூக்கி போடணும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டுறாங்க. உடனே மயிலம்மா மயிலவங்க அம்மாவுக்கு உடனே கோவம் வந்துடுது. உடனே கோவம் வந்து, மேடம் இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, அவங்க அத்தையையும் மாமாயையும் இது காப்பாற்றணும் அப்படின்றதுனால இவங்க எல்லாமே பொய் சொல்லியிருக்காங்க, இப்போ இதுக்கு என்ன சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஏங்க அவங்க என்ன சாட்சி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி இங்கே மீனா கிட்ட கேட்குறாங்க போலீஸுமே. உடனே வீட்டில் தான் அவங்க கொடுத்த நகை இருக்குது, அந்த நகையை கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிடுறாங்க. உடனே மயில் அவங்க அம்மாவும், மேடம் நாங்கள் எண்பது பவுனும் போட்டதுமே எல்லாமே தங்கம் தான், ஆனால் எங்கள் பொண்ணு பயத்தில் இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கு, அந்த எண்பது பவுனுமே இது எடுத்து விற்றுட்டு விற்று சாப்பிட்டுட்டு அதை கவரிங் நகையாக அவங்க மாற்றி வச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த நகையை மாற்றி வச்சதும் இல்லாமல் எங்கள் பொண்ணு மேலே வீண் பழி வீண் பழி சுமத்தி எங்கள் பொண்ணை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே போலீஸும், ஏமா இப்போ தான் உங்கள் பொண்ணு இதுக்கெல்லாம் சம இது ஒத்துக்கிட்டு அந்த தப்பு பண்ணது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்குச்சு, நீ என்னம்மா மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்க, என்னம்மா நீங்கள் உங்கள் ஃபேமிலியே பொய் பிடிச்ச ஃபேமிலியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸுமே ரொம்பவே சந்தேகமாகவும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் இப்போ இங்கே வந்து நின்று அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போந்த இங்கே அப்பத்தா வடிவு மாறி இங்கே சக்திவேல் முத்துவேல்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. உங்க பார்த்துட்டு அவங்களுக்கு சில பேருக்கு சந்தோஷமாக இருந்தாலுமே வடிவு மாறி அப்பத்தான்னு சொல்லிட்டு மூணு பேருக்கும் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இங்கே ராஜி அரசின்னு எல்லாருமே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே மயிலவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் அப்பத்தா வடிவு கிட்ட சொல்கிறாங்க. வடிவுமே அவங்க அம்மா எப்போவுமே பார்த்தீங்கன்னா அது ஒரு பொய் பிடிச்ச காரி. இங்கே அவங்க மாணிக்கம்ன்றாங்கல்ல, அவங்க வந்து நம்ம வீட்டில் திருத்தத்துக்கு தான் வந்தாங்க. ஆனால் அவங்க பொண்ணுக்கு பத்திரேன்னு சொல்லிட்டு அவங்க பேச்சவே மாற்றி அது கரெக்டாக தப்பிச்சிட்டாங்க. ஆனால் இல்லை, அவங்க அன்னைக்கே அவங்க ஸ்டேஷனுக்கு போக வேண்டியது, அவங்கள அன்னைக்கே ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்கணும். அவங்கள இப்படி சும்மா விட்டதுனால தான் இப்போ அது அவங்கள எல்லாருமே இப்போ கேஸ் கொடுத்து இப்போ உள்ளே தள்ளியிருக்காங்க. ஆனால் இப்போ பாண்டியனும் இங்கே கோமதியுமே எந்த தப்புமே பண்ணாதவங்கள உள்ளே தூக்கி போட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே வடிவு மாறி சொல்லவும் உடனே அப்பத்தாக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. தன்னுடைய பொண்ணு எந்த தப்பும் பண்ணாமல் போலீஸ் ஸ்டேஷன் போகிறத பார்த்து அங்கே அங்கே அப்பத்தாவால் நிம்மதியாகவே இருக்க முடியல. ஆனால் நிம்மதியாக இருந்தாங்க. அங்கே அப்பத்தாக்கு பர்த்டேக்கு எல்லாருமே ஒன்று சேர்ந்து அந்த பர்த்டேவுமே நல்லா கொண்டாடினாங்க. அது நல்ல ஒரு மெமரியுமே எங்கள் அப்பத்தாவுக்குமே கொடுத்தாங்க. ஆனால் அதோட கடைசின்ற மாதிரி தான் அங்கே பழனிவேல் விஷயம் இந்த ரெண்டு குடும்பத்தையுமே பிரித்து வச்சிருச்சு. ஆனால் அங்கே சக்திவேலுக்கு முப்பத்தஞ்சு வருஷம் பகை அப்படின்ற மாதிரி இதுக்கு மேலே அவங்களும் நாங்களும் பேசக்கூட கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியன் உள்ளே இருக்கிறதுக்கு தெரிஞ்சதும் அங்கே சக்திவேலுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா பாண்டியன் ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சானா இங்கே பான் இங்கே சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும். முத்துவேலு கொஞ்சம் நல்லவராக தான் இருந்தார். ஆனால் அங்கே சக்திவேல் முத்துவேலை மாற்றியே விட்டுட்டாரு. முத்துவேலும் அங்கே பாண்டியன் குடும்பத்து மேலே கொஞ்சம் வெறுப்புமே ஆயிடுச்சு. இங்கே ராஜியா அந்த வீட்டில் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்ற வருத்தத்தில் இருந்தாலுமே அங்கே ராஜி அங்கே சந்தோஷமாக தான் வாழ்கிறா அப்படின்றதுனால இங்கே முத்துவேலுமே கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கார். அதுக்கப்புறம் பாண்டியனுமே உள்ளே நின்றுக்கிட்டு இங்கே என்ன நடக்க போகுது தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனாவுமே எல்லா உண்மையும் சொல்லி அங்கே பாண்டியன் ஃபேமிலி எல்லாருமே பாண்டியன், கோமதி, அரசி, ராஜின்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கே வெளியுமே கொண்டு வந்துடுறாங்க. மேடம், நாங்கள் ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நாங்கள் இவங்க மேலே ஸ்ட்ராங்காக எஃப்ஐஆர் போட்டு வெளியே வர முடியாத மாதிரி இவங்கள உள்ள தலைக்கு வைக்க மேடம். ஏன்னா ஊருக்குள்ளெல்லாம் எல்லாருக்கிட்டையுமே கடன் வாங்கிட்டு அந்த கடத்தை கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டு எல்லார் மேலேயும் பொய் கேஸ் போட்டுக்கிட்டு எல்லார்கிட்டையுமே பொய் சொல்லி இது மாதிரிலாம் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னே இவங்களுக்கு கல்யாணம் கூட ஆகிட்டு இருக்கோம், அதை கூட மறைச்சி இது எங்கள் வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட கட்டி வச்சுட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டு ஃபேமிலி யார் பாசத்தை காட்டினாலுமே நம்பிடுவாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் இவங்கள இவங்க வீட்டில் பொண்ணு எடுத்தோம். ஆனால் அந்த நம்பிக்கையை இவங்க காப்பாற்றாமல் இவங்க இவ்வளோ ஃப்ராடாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலியிலே யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க மேடம். இவங்க எவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இவ்வளோ பொய் சொல்லிட்டுமே ஒரு தப்பு ஒரு தப்பும் பண்ணாதவங்களை உள்ளே தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எவ்வளோ ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ கூட அவங்க பொண்ணு ஒத்துக்குச்சு அந்த நகை விஷயத்தில். இப்போ அவங்க அவங்க அம்மா பாருங்கள் அந்த விஷயத்தில் ஒத்துக்காமல் இப்போ கூட ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி மாற்றி மாற்றி ட்ராமா போட்டு தான் எல்லாருமே நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க மேடம். இவங்களை ஃபஸ்ட்டு உள்ளே தூக்கி போடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனா அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. உடனே விலங்கு மாட்டி இங்கே மயிலையும் அவங்க அம்மாவையும் அங்கே மாணிக்கம் மூணு பேரையுமே தூக்கி உள்ளேயுமே வச்சிடுறாங்க. மேடம், அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க, அவங்க எல்லாமே ஃப்ராடு, அவங்க தான் ஃப்ராடு, என்னெல்லாம் ஃப்ராடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவங்கள உள்ளவே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயில அவங்க அம்மாவுமே கத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயோ, எங்கள் எங்கள் என் என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே அமுச்சிட்டு எங்கள் மேலேயே கேஸ் கொடுத்து எங்களவே உள்ளே தள்ளியிருக்காங்களே, இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்குமா அப்படின்ற மாதிரியுமே சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க இங்கே மயில அவங்க அம்மாவும். அதுக்கப்புறம் அங்கே கோமதியுமே வெளியே வந்து, மேடம் நாங்கள் எந்த தப்புமே பண்ணலை, அவங்க குடும்பத்தை நம்பி தான் என்னோடய பையனுக்கு அவங்க வீட்டில் சம்மதம் பண்ணோம். ஆனால் இடையிலே எங்கள் பையனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஆனால் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு இந்த விஷயத்த வீட்டில் சொன்னால் எல்லாருமே கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த ரொம்ப நாளாக மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கான் இருந்திருக்கான். ஆனால் ஒரு சமயத்தில் எங்கள் எங்கள் வீட்டில் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. எதுக்காக அப்படின்ற மாதிரி நாங்கள் விசாரித்தோம். அப்போ தான் இவங்களை பற்றின உண்மையெல்லாம் எங்கள் பையன் இப்போ சொன்னான். இப்போ கூட எங்கள் பையன் அவங்க மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக தான் இருக்கான். ஏன்னா அந்த விஷயத்த முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா கூட இதை மன்னிச்சு நாங்கள் ஏற்றுட்ருப்போம். ஆனால் இந்த விஷயத்த மறைச்சி வச்சதும் இல்லாமல் எங்கள் மேலேயே நாங்கள் எந்த தப்பும் பண்ணாதவங்க மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலேயுமே அவங்க ஃபேமிலியில் நாங்கள் அந்த பொண்ணை எங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். இதுக்கு மேலே நாங்கள் விவாகரத்து நோட்டீஸையுமே அமுச்சு விட்டுட்டோம். அதுக்கு சைன் போடுற வழியை அவங்க பார்க்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.